அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் 1 வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்துள்ள ரெட்டிப்பட்டி ஏரியில் மூழ்கி சிறுவர் சிறுமியர் 2 பேர் உயிரிழந்தனர். உறவினர்களான 3 பேர் ஏரியில் குளித்தபோது 10 வயது மேகனேஸ்வரன், 8 வயது பத்மஸ்ரீ ஆகியோர் ஆழமான பகுதிக்கு சென்றபோது மூழ்கியதாக கூறப்படுகிறது. கரையோரமாக நின்று கொண்டிருந்த மேகனேஸ்வரனின் அக்கா கிருஷிகா இதனை பார்த்து கூச்சலிடவே அக்கம்பக்கத்தினர் ஓடிவந்து இருவரையும் மீட்ட நிலையிலும் அவர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.
அரிப்பு மற்றும் வலியுடன் கூடிய வெரிகோஸ் வெயினில் இருந்து விடுபடுங்கள். இந்தியாவின் நம்பர் 1 வெரிகோஸ் வெயின் மருத்துவமனை ஏவிஸ் ஹாஸ்பிட்டலில் ஆலோசனை பெறுங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.